தமிழக சட்டப்பேரவை தேர்தல் இன்னும் 5 மாதத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் கட்சிகள் அனைத்தும் தீவிரமாக களமாடி வருகின்றனர். தற்போதைய நிலவரப்படி பார்த்தால் ஆளும் கட்சியான திமுக தலைமையில் ஒரு அணி, எதிர்க்கட்சியான அதிமுக தலைமையில் ஒரு அணி, சீமான், விஜய் ஆகியோர் தனித்தும் களத்தில் இருக்கின்றனர்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
எனவே 2026 சட்டப்பேரவை தேர்தலில் தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவும் என சொல்லப்படுகிறது. செங்கோட்டையன் தவெகவில் இணைந்த பிறகு கொங்கு மண்டலம் மீண்டும் அரசியல் முக்கியத்துவம் பெறுகிறது. கொங்கு மண்டலத்தில் அதிமுக பலம் வாய்ந்த கட்சியாக இருக்கிறது. அதே போல பாஜகவும் கொங்கு மண்டலத்தில் தீவிரமாக களமாடி வருகிறது. மற்றொரு புறம் ஆளும் கட்சியான திமுகவும் senthilbalaji மூலம் கொங்கு மண்டலத்தை குறிவைத்துள்ளது. சமீபத்தில் கோவை சென்ற முதல்வர் மு.க. ஸ்டாலின் கூட நான் அதிக முறை விசிட்டடித்த மாவட்டமாக கோவை இருக்கிறது என்று சொல்லி கோவையின் முக்கியத்துவத்தை அதிகரித்தார். அதே போல பிரதமர் மோடியும் கோவையில் நடைபெற்ற தென்னிந்திய இயற்கை வேளாண் மாநாடு 2025 கலந்து கொண்டார். இந்த வருகைக்கு பிறகு பாஜகவின் மூத்த தலைவர்கள் தொகுதி வாரியாக களத்திற்கு சென்று பணியாற்ற தொடங்கியிருக்கின்றனர். காரணம், இந்த முறை கோவையில் அதிக தொகுதியில் போட்டியிட பாஜக திட்டம் போட்டு உள்ளதாக பேச்சு அடிபடுகிறது. 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி வைத்து போட்டி போட்டது. இதில் கொங்கு மண்டலத்தில் 6 தொகுதிகளில் போட்டியிட்டு 2 இடங்களில் வெற்றி பெற்றது பாஜக. இந்த நிலையில் 2026 தேர்தலில் கொங்கு பகுதியில் குறைந்தது 12 இடங்களில் போட்டியிட பாஜக திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. காரணம், 2024 மக்களவைத் தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி உடைந்து தனித்தனியாக போட்டியிட்டன. அந்த தேர்தலில் கோவையில் திமுக வெற்றி பெற்றது. பாஜக 2ஆம் இடம் பிடித்தது. அதிமுகவிற்கோ 3ஆம் இடம்தான் கிடைத்தது. இதனால் இந்த முறை எங்களுக்கு அதிக தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என்று பாஜக வலியுறுத்த தயாராகி வருகிறது. மேலும் கோவை மாவட்டத்தில் 3 தொகுதியில் போட்டியிட பாஜக திட்டமிட்டிருப்பதாகவும் கமலாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக சிட்டிங் எம்எல்ஏவான வானதி சீனிவாசனின் தொகுதியான கோவை தெற்கு மற்றும் கோவை வடக்கு, kinathukanvu ஆகிய 3 தொகுதிகளை கேட்க பாஜக தயாராகி வருகிறது. துணை குடியரசுத் தலைவர் CP ராதாகிருஷ்ணனின் சொந்த தொகுதி kinathukanvu என்பதால் அதனை கேட்டு பெறுவதில் பாஜக உறுதியாக இருக்கிறது. இதற்கு operation kongu என்று பாஜக பெயர் வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் கோவையில் உள்ள 10 தொகுதிகளையும் அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani தன்னுடைய தலைமையில் வென்று காட்டினார். இந்த முறை கோவையிலும் அதே நேரத்தில் ஈரோடு, சேலம், திருப்பூர், கரூர் உள்ளிட்ட கொங்கு மாவட்டங்களிலும் பாஜக கூடுதல் தொகுதிகள் கேட்க உள்ள விவரம் தெரிந்து SP Velumani கடும் அதிருப்தியில் உள்ளதாக கூறப்படுகிறது. மற்ற மாவட்டத்தில் பாஜகவிற்கு அதிக தொகுதிகள் ஒதுக்கினாலும் கூட கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை 2 தொகுதிகளுக்கு மேல் ஒதுக்கக்கூடாது என்பதில் SP Velumani உறுதியாக இருப்பதாகவும் அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.